இன்றைய புனிதர் புனித அல்போன்சா. அல்போன்சா கேரளாவில் உள்ள குடமாலூர் என்னும் ஊரில் 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19இல் பிறந்தார். இவரது இயற்பெயர் அன்னாள் ஆகும். ஆனால் இவரை அன்னைக்குட்டி என்றே அழைத்தார். பாட்டு புனித அல்போன்சா. அல்போன்சா கேரளாவில் உள்ள குடமாலூர் என்றும் ஊரில் 1910 ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19இல் பிறந்தார். இவரது இயற்பெயர் அன்னா ஆகும். ஆனால் அனைவரும் இவரை அன்னைக்குட்டியை என்று அழைத்தனர். பாட்டு கூறிய புனிதர் கதையில் புனிதர்கள் மதும் மிக மரியாதை இவருக்கு உண்டு. தனது 13ஆம் வயதில் திருமணம் செய்து கொள்ள கட்டாயம் படுத்தப்பட்டார். ஆனால் துறவியாக ஆக வேண்டும் என்பதற்கு அவரது ஆசை. எனவே வீட்டில் சம்மதம் பெற தனது ஒரு காலையை தீயிலாட, ஆனால் தவறில் அவர் தீயிலுள் விழ பலத்த திக்காய பெற்று துறவியாக சம்மதமும் பெற்று கொண்டார். துறவியாக சேர்ந்த அல்போன்சா நிறைய நேரம் இறைவேண்டுதலில் செலுத்துவதாக புனித குழந்தை தெரசாவை போல் புனிதராக மாற ஆசை கொண்டார். இவருக்கு அடிக்கடி தலைவலி, வயிற்று வலி வரும். அதை பெருமையோடு ஏற்றுக்கொள்ள பள்ளி ஆசிரியராக பணி சேர்ந்தார். தன்னை குறை கூறுபவர்களை கூட மனநிற்கும். உனது பெற்றவர் அல்போன்சா. இப்படிப்பட்ட அல்போன்சா நிமோனியா காய்ச்சலால் 1946 ஆண்டு ஜூலை 18 நாள் இறந்தார். 2008ஆம் ஆண்டு மறைக்குது கசல்லு. இப்படிப்பட்ட அல்போன்சா நிமோனியா காய்ச்சலால் 1946ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் நாள் இறந்தார். 2008 ஆண்டு அக்டோபர் 12ஆம் நாள் புனிதரானார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: துன்பம் துயரங்களை இறைவனுக்காய் ஏற்போம். நன்றி.